வசதியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நல்லோரை நேசிக்கத் தெரியாத மனிதரிடமும் நல்லோரால் நேசிக்கப்படாத மனிதரிடமும் எத்தனை பெரிய பொருட்செல்வங்கள் இருந்தாலும் அது பயனற்றதுதான். அத்தகையோர் வாழும் வசதியான வாழ்க்கை என்பது சிறைச்சாலைதான். தன்னை நேசிக்கத் தெரிந்தவர்கள் தன்னை அண்டிய நல்லோரை அகத்தினில் அறிந்து நேசிப்பவராக இருப்பார்கள். அத்தகைய நல்லோரின் மனம் நந்தவனம் போன்றதாகும். பிறர் நலன் பேணாமல் சுய நலத்துடன் தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்போருடன் வாழ்ந்து எவரும் எந்தவித பயனையும் அடைந்துவிட முடியாது. ஆதலில் முதலில் உங்களை நேசியுங்கள். பிறருடன் நேசத்துடன் பழகுங்கள். இல்லையெனில் உங்களை நேசிப்பவர்களுடன் பழகுங்கள். அப்போதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மன மகிழ்ச்சி என்பது உங்களிடம்தான் இருக்கின்றது. அது வேறெங்கும் கிடைக்காது. பொருளால், உணர்வால், உறவால் மன மகிழ்ச்சி ஏற்படுவது நிலையற்றது. உங்கள் வினையை தீர்க்க இப்பிறவி எடுத்துள்ளீர்கள் என்ற மன மகிழ்ச்சியை அடைவதே தலையான ஒன்றாகும். ஆதலின் இப்போதே நல்ல வாழ்க்கை கிடைத்துள்ளது, நமக்கு வேண்டியதற்கும் மேலாக கிடைத்துவிட்டது என்று பெருமிதம் கொள்ளுங்கள். உங்கள் கடமைகள் எதுவாயினும் அதனை உளமகிழ மகிழ்ச்சியுடன் செய்யுங்கள். உங்களது நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ உங்களை சார்ந்தவர்களுக்கும் அந்த அளவிற்கு வெற்றி விரைந்து வரும். ஆதலின் உங்களை சார்ந்தவர்களை நல்லோராக அமைத்துக் கொள்ளுங்கள். அந்த வெற்றியின் பயனை பகிருங்கள். பலசாலியாவீர்கள். நீங்கள் இங்கு அடைவதெல்லாம் இறைவன் தந்த பரிசு என்று கருதுங்கள். நீங்கள் இங்கு இழந்ததெல்லாம் மற்றவருக்கு நீங்கள் தருகின்ற வாய்ப்பாக இருக்கட்டும் என்று கருதிக் கொள்ளுங்கள். இழப்புக்கள் அனைத்துமே நல்வினையின் துவக்கம் என்பதனை உணருங்கள். ஆதலின் பகிர்தல் என்பது வெற்றியில் கிடைத்ததாக இருக்கட்டும். ஆனால் துன்பத்தை மட்டும் நாமே அனுபவிப்பது சிறப்பென்று கருதி ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் அவசியம். உலகில் மிகவும் நேர்மையாக இருப்பது நேரம். ஆம், நேரங்கள் நேர்மையானது. அதனால்தான் அவை யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஆதலின் வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு சிலருக்கு தைரியம் இருக்கின்றது. ஆனால் அதே மரணத்தை விட எது நடந்தாலும் பரவாயில்லை என்று வாழ்ந்து பார்க்கலாம் என்ற தைரியம் இருத்தல் வேண்டும். மரணம் என்பது எப்போதும் முடிவல்ல, அது வினையின் துவக்கம். ஆதலின் கிடைத்ததை கொண்டு வாழுங்கள். மற்றவரை பார்த்து வாழ்வதே பலரின் துன்பத்திற்கு காரணம். இந்த வாழ்க்கையில் நல்ல சான்றோர்களை சம்பாதிப்பதுதான் கடினம். அவ்வாறு சம்பாதித்தவர்களை தொலைத்தால் இந்த வாழ்க்கையே கடினம். வாழ்வில் இதுவும் கடந்து போகும் என்பதை விட இதுவும் பழகிவிடும் என்பதே சரியான ஒன்றாகும். அதலின் நாம் வாழ்க்கையில் பட்ட துன்பங்களைக் காட்டிலும் தவறவிட்ட சந்தோஷங்கள்தான் அதிகமாக இருக்கும். நம் கனவுகளைப் பற்றி சிந்திப்பதை நிறுத்தி நம் குழந்தைகளின் எதிர்காலத்தைப் பற்றி சிந்திக்கத் துவங்கும் பொழுது முற்று பெறுகிறது நம்முடைய இளமை. கடமையை முடிந்த அளவிற்கு எதிர்பாராமல் செய்யுங்கள். இங்கு நீங்கள் வாழ்வதற்கான செலவு மிக குறைவே. ஆனால் அடுத்தவரை போன்று வாழ்வதற்கு ஆசைப்படும் செலவுதான் அதிகம். ஏனெனில் மனதின் காயத்தை உணராத காயம் உடையவர்கள் சுயநலத்தை மட்டுமே பார்ப்பார்கள். யாரும் வந்து காயப்படுத்தாத வரை அவர்களுக்கு அந்த வலியின் வேதனையே தெரியாது. நல்ல செயல்கள் செய்பவர்களை பார்த்து ஊதாரி, வீண் செலவு செய்பவன் என்று நினைக்கும் பேதையர்கள் அத்தகையவரின் அருள்குணத்தை அறிந்தும் உறவை தொலைத்தவர் ஆவர். ஆக நீங்கள் பிறர் வலியை உணர்ந்து நல்ல அறச்செயல்கள் செய்வோரோடு இணங்கி இருக்க முயலுங்கள். எப்போதுமே வெற்றி பெறுவது எப்படி என்று சிந்திப்பதை விடுத்து தோல்வியடைந்தது எப்படி என்று சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவீர்கள். காயம் ஆறினாலே மருந்து, அதுவே உங்களுக்கு நல் விருந்து. உள்ளுக்குள்ளே கருவிக்கொண்டு எதையோ சிந்தித்துக் கொண்டு இயல்பை இழந்து விடாதீர்கள். அதனால் பெருத்த நோய்தான் உண்டாகும். வேண்டிய இடத்தில் மனம் விட்டு பேசுங்கள். ஆசையை அளவோடு வைத்து வளமோடு வாழுங்கள். பிறரை அவமானப்படுத்த நினைத்து, அடுத்தவர் மூக்கை உடைப்பதாக நினைத்து உங்கள் மூச்சினை இழந்து விடாதீர்கள். உண்மையை பேசி யார் மனதையும் நோகடிப்பதை விட மௌனம் பேசி நகர்ந்து செல்வதே மேல் என்பார்கள். அதலின் ஆன்ம உணர்வின்படி அளவோடு பேசுங்கள். ஆன்மாவிற்கு ஒவ்வாத எந்த செயலிலும் ஈடுபடாதிருங்கள். உங்களுக்கு நீங்கள்தான் எஜமான். ஆக இங்கு ஏதோ பிறந்துவிட்டோம் என்று நினைத்து வெம்பி வாழ்ந்துவிடக்கூடாது. வினையால்தான் இங்கு வந்துள்ளோம். இங்கே நிறைவு கண்டு இனி இங்கே பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள்.
எல்லாம் தெரியும் என்று குழப்பத்தோடு இருப்பதை விட எதுவும் தெரியாது என்று தெளிவோடு இருந்து விடுங்கள். எத்தகைய தோல்விகள் வந்தாலும் இதயத்தில் இடம் கொடுக்காதீர்கள். அதுபோன்று நீங்கள் வெற்றி என்று கருதி தலையில் எதையும் ஏற்றிக்கொண்டும் அலையாதீர்கள். எங்கும் தேடிச் சென்று உங்கள் அன்பை நிரூபிக்க நினைக்காதீர்கள். ஆசையாய்ப் போனால் அவமானம்தான் மிஞ்சும். திருத்த முடியாததை திருத்த நினைக்காமல் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். குறைகளை நாம் குறைக்கத் துவங்கினால் போதும், தானாகவே நம்முடைய நிறைகள் நிறைந்து கொண்டே போகும். இங்கு நாம் போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களமல்ல, அது அழகிய நந்தவனம். ரசித்து வாழ்வோருக்கு நோய் இருக்காது. மன்னிப்பை கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் நாம் கற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை மிகவும் எளிதாகிவிடும். நட்பையும் மகிழ்ச்சியையும் இரட்டிப்பாக்க அருகில் இருப்பவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள். நம்முடைய வாழ்வு ஏன் இப்படி என்று புலம்பாதீர்கள். காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இரை கிடைக்கும் இடம் தெரிந்தா பறக்கின்றது. தூரம் என்று எந்த பறவையும் செல்வதில்லை. மழை வந்தாலும் மற்ற கூடுகளுக்கு செல்வதில்லை. பெரியது இந்த உலகு, அதைவிட பெரியதுதான் முயற்சி எனும் சிறகு. ஒரு பறவையைப் போன்று இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனதை எப்போதும் உற்சாகமானதாகவும் நிறைவான பரந்த நிலையிலும் வைத்திருங்கள். உங்கள் மனதிற்கு எது நேர்மையானதோ அதை மட்டும் தைரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் செய்து முடியுங்கள். முகம் சிவக்கும் அளவிற்கு கோபம் கொள்ளாதீர்கள். குறுக்கு வழிக்கு போகுமளவிற்கு பொறாமையை வளர்த்து கொள்ளாதீர்கள். மனம் வலிக்கும் அளவிற்கு வார்த்தையை விட்டுவிடாதீர்கள். அடிமையாகும் அளவிற்கு அன்பை செலுத்தி விடாதீர்கள். சண்டை உண்டாகும் அளவிற்கு விவாதங்களை தொடர்ந்து விடாதீர்கள். அமைதியை கெடுக்கும் அளவிற்கு ஆசையை சேர்த்துக் கொள்ளாதீர்கள். பழிவாங்கும் அளவிற்கு பகையை வளர்த்து விடாதீர்கள். மனம் வெறுக்கும் அளவிற்கு செயல்களை செய்து விடாதீர்கள். கண்ணீர் வடியும் அளவிற்கு கவலைப்படாதீர்கள். விக்கலுக்கு பயந்தால் வயிறு நிறையாது, சிக்கலுக்கு பயந்தால் வாழ முடியாது. அதனால் ஏதாவது திடீர் மாற்றங்கள், துயரங்கள் வரும் சமயத்தில் கவலை கொள்ளாதீர்கள். அது உங்கள் வெற்றிக்கான மாற்றமாக இருக்கும். உங்களுக்கு உண்மையாக வாழ்வதே சீவனின் தனி சுகம். அஞ்சா நெஞ்சுடன் அறச்செயல்கள் செய்து எவருக்கும் பயப்படாமல், யாருக்கும் தலைகுனியாமல், எவரையும் கெடுக்க நினைக்காமல் தனித்தன்மையோடு வாழுங்கள். இந்த வாழ்க்கை போதும்டா என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லி வாழும் வாழ்க்கை தனி சிறப்புத்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. ஆக இங்கு நன்மைகளை மட்டும் செய்யும் குணத்தாலும் இத்தகைய அறவாழ்வை வாழ்ந்தால் எந்த கடவுளையும் தேடி நீங்கள் போக வேண்டியதில்லை. நீங்களே உள்கடந்து கடவுளாகி விடுவீர்கள். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.